அதாவது இந்த கருத்து சுதந்திரம் அப்படின்றது என்ன, பணம் இருக்கவங்க, படம் எடுக்கிற ப்ரொடியூசரு, டைரக்டர் அவங்களுக்கு மட்டும்தானா? காசு கொடுத்து செலவு பண்ணி பார்க்குறவங்களுக்கு கிடையாது. அப்போது டிஆர் என்ன பண்ணாரு, விளம்பரத்திலேயே போட்டார், எறும்பு ஏறி மரம் சாயாது, இந்த மாதிரி விமர்சனம் படத்தை பாதிக்காது அப்படின்னு போட்டு அந்த படம் 100 நாளை தாண்டி ஓடுச்சு. அந்த தைரியம் ஏன் இன்னைக்கு யாருக்கும் இல்லை? ஸ்டாலினை மாதிரி இருக்க வேண்டும் அப்படின்னு. சரி, அப்போ நீங்க வந்து கலைஞர் மாதிரி இருக்கணும்ல. ஏன்னா அப்போ கட்சியை வந்து பெரிய அளவில் வளர்த்து வச்சிருக்கணும், ஆட்சிக்கு வந்திருக்கணும் பல முறை. அப்படி இருக்கும்போது இவர் ஸ்டாலினா இருந்திருப்பார். நீங்க வந்து இப்படி இருக்கும்போது அவர் இப்படித்தான் இருப்பார்.
நீங்க வந்து
இது கலைஞர் வைகோ அந்த மாதிரி கிடையாதுங்க. இது ஒரு தந்தைக்கும் மகனுக்குமான பாச போராட்டம் அப்படி வச்சுக்கலாமா?
மகனுக்கு பாசம்
வெளில இருக்கவங்க வந்து அதிகார போராட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க, உள்ள இருக்கவங்க பாச போராட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து திமுகல இளைஞர் அணி இருக்குங்க. அது உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தலைவராக இருந்தார் இல்லையா?
உதயநிதி ஸ்டாலின்.
முதல்ல ஸ்டாலின் அவர்கள் இருந்தார். அதே மாதிரி விவசாய அணி, மகளிர் அணி அப்படின்னு இருக்கு. அந்த மாதிரி மதிமுக அணின்னு ஒன்று ஆரம்பிச்சிடலாம். என்ன கட்சி இருக்குது, என்ன தொண்டர்கள் இருக்காங்க, ஆதரவு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு இத்தனை சீட்டு வேணும் அத்தனை சீட்டு வேணும்னா உங்களுக்கு இது ஓவரா தெரியல. கிடைச்சதே ஒரு எம்பி சீட்டு, அதையும் பையனுக்கு தூக்கி கொடுத்தாச்சு. அடுத்தது சரி, நீங்கள் விசிகா கொடுக்காட்டாலும் ஒடுக்கப்பட்ட மக்கள் அவங்களுக்கு வந்து ஒரு ஃபினான்ஸ் மினிஸ்டர், ஒரு இண்டஸ்ட்ரி மினிஸ்டர் அந்த மாதிரி கொடுங்க. அந்த கோரிக்கை ஏன் வைக்க மாட்டேங்கிறாங்கன்னு எனக்கு புரியல. சுதந்திரம் அடைஞ்சு இத்தனை வருஷம் ஆச்சு, நீதி கட்சி துவங்கி இத்தனை வருஷம் ஆச்சுன்றாங்க, நாங்கள் தான் கம்யூனல் ஜீவோ கொண்டு வந்தோம், எல்லாருக்கும் வந்து சமூக நீதியை கொண்டு வந்தோன்றாங்க. இதை கேட்கறது கூட முடியலன்னா அப்புறம் இதுக்கு பேர் சமூக நீதியாங்க? கேளுங்க.
Yellow bench நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட Daily Punch Arun sir இருக்காரு. அவர்கிட்ட கேட்க நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கு, வாங்க கேட்போம். வணக்கம் சார்.
வணக்கம் அன்பு.
சார், தமிழ் இண்டஸ்ட்ரியில் நிறைய மூவி ரிலீஸ் ஆகிட்டே இருக்கு. யாரெல்லாம் ரிவ்யூ பண்றாங்களோ அவங்களாம் ரிவ்யூ பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரூல்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. எப்படி பாக்குறீங்க?
இல்லை, ரூல்ஸ் கொண்டு வரல, கோர்ட்டுக்கு போனாங்க. ஆனால் கோர்ட்டில் வந்து ஒத்துக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்குது. அதாவது இந்த கருத்து சுதந்திரம் அப்படின்றது என்ன, பணம் இருக்கவங்க, படம் எடுக்கிற ப்ரொடியூசரு, டைரக்டர் அவங்களுக்கு மட்டும்தானா? காசு கொடுத்து செலவு பண்ணி பார்க்குறவங்களுக்கு கிடையாதா?
எல்லாத்துக்கும் இருக்கணும்ல.
இவங்க கருத்து சுதந்திரம்னு சொல்லிட்டு கண்டதையும் திணிப்பாங்க நம்ம மண்டைக்குள்ளார. நாம் அதெல்லாம் கேட்டுக்கின்னு, அதுவும் சொந்த காசுல சூனியம் வச்சுக்கிறதுன்னு சொல்லுவாங்களா, இது அதுதான், வேற ஒன்றும் கிடையாது. இப்போ ரிவ்யூ பண்ணக்கூடாது அப்படின்னா அப்போ என்ன, அது முதல் 3 நாளைக்கு அது என்ன கணக்கு அப்படின்னு எனக்கு தெரியல. ஏன் 3 நாளைக்குள்ளே போட்ட பணத்தெல்லாம் எடுத்துடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்களா?
அதான் பிளான் நினைக்கிறேன் சார். எல்லா தேட்டர்லையும் ரிலீஸ் பண்ணி ஒரே ஷோவை ரிலீஸ் பண்ணி எல்லாத்தையும் எடுத்துருவாங்க 3 நாளைக்குள்ள.
அப்போ 3 நாள் மட்டும் தானே வெற்றிகரமாக 3வது நாள்னு போர்டு ஓட்டின பிறகு அதுக்கப்புறம் நீங்கள் யார் ஒன்றா ரிவ்யூ பண்ணலாம் அப்படின்றதா? இது வந்து ரிவ்யூன்றது ஒட்டுக்கா யூடியூப்ல இல்லை மற்ற இதில் சோஷியல் மீடியாவில் ரிவ்யூ பண்ணுறதா? அப்படி இல்லைன்னா வந்து தேட்டருக்குலேருந்து வெளில வரவங்களை மைக்கு நீட்டி கேட்கறதா, அது எனக்கு சரியா தெரியல. வாடவர்
சரி, இப்போ படம் பார்த்துட்டு வந்து நம்ம வந்து Twitterல போடுவாங்களே, அவங்களே இப்போ கட்டு எடுத்து போகிறாங்க.
<laughs> இல்லையா? இப்போ உலகம் முழுக்க ரிலீஸ் ஆகுது சில படங்கள், உலகம் முழுக்க ஊற்றிக்குது பல படங்கள்.
ஆமாம் சார்.
இப்போ அமெரிக்காவில் ஒருத்தர் படம் பார்த்துட்டு அங்கே ஒரு ட்வீட் போடுறாரு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், எப்படி இங்கேருந்து கேஸ் போடுவீங்களா? அவர் அமெரிக்கன் சிட்டிசனாக இருக்காருன்னு வச்சுப்போம், செல்லாத. அப்போ என்ன பண்ணுவீங்க? அந்த ட்வீட்டை ரீட்வீட் பண்ணால் அதுக்கு என்ன பண்ணுவீங்க? அமெரிக்காலேருந்து ஒருத்தர் வீடியோ போடுறாருன்னு வச்சுக்கோங்க, ஒரு அமெரிக்கன் சிட்டிசன், இந்த படம் குப்பை ஓடாது அப்படின்னு சொல்கிறாரு, அப்போ என்ன பண்ணுவீங்க? ஏங்க நீங்கள் படம் ஒழுங்காக இருந்தீங்கன்னா யார் என்ன ஒன்றா சொல்லிட்டு போகிறாங்க? அதாவது
படம் நல்ல படம் எடுத்தால் கூட அவங்க என்ன சொல்கிறாங்க, மக்கள் வந்து இந்த படத்தை ஓட வைக்கலன்னு மக்கள் மேலே குறை சொல்கிறாங்க,
எப்படி மக்கள் தான் ஓட வச்சிருந்தாங்களா இத்தனை நாளா? இப்போது அந்த ரிவ்யூவர்ஸே இருக்காங்க இல்லையா, அவங்களையே சில பேர் பேசும்போது என்ன சொல்கிறாங்க, பெய்டு ரிவ்யூலாம் இருக்குது, என்ன கூட கேட்டாங்க, இல்லை சில பேர் இருக்காங்க அப்படின்லாம் நிறைய சொல்லியிருக்காங்க சில நிகழ்ச்சிகளில் இல்லையா?
நிறைய சொல்கிறாங்க.
அப்போது நீங்கள் இந்த மாதிரி பண்ணுறது எந்த விதத்தில் நியாயம்? நாங்கள் செய்யலை அப்படின்வாங்க. அங்கே சொல்லியிருக்காங்கல்ல சில பேர் ரிவ்யூவர்ஸு.
இந்த படத்தை விளம்பரப்படுத்துறதுக்கு எல்லா ரிவ்யூஸையும் கொண்டு வந்து ஃபஸ்ட்டு எடுத்து ஃபஸ்ட்டு ஷோ வந்து ப்ரெஸ்ஸுக்கு தானே போட்டு காட்டுறீங்க. அவங்க வெளியே போய் சொன்னால் தானே உங்களுக்கு மார்க்கெட்டிங் நடக்குது.
அதுக்கு என்ன சொல்கிறீங்க? இப்போது நான் என்ன கேட்குறேன்னா, டி ராஜேந்தர் அவர் வந்து ஒரு சகலகலா வல்லவர் நிஜமாவே. அவருடைய படத்தை வந்து அப்போல்லாம் இந்த மாதிரி சோஷியல் மீடியா இந்த சேனல்லாம் கிடையாதுங்க. ஸோ பத்திரிகைகளில் வர விமர்சனங்கள் தான். ஒரு பத்திரிகை என்ன பண்ணிட்டாங்க, அவங்க படம் நல்லா இல்லைன்ற மாதிரி மார்க் போடுவாங்க, கம்மியாக போட்டிருந்தாங்க. அப்போது டிஆர் என்ன பண்ணார், விளம்பரத்திலேயே போட்டார், எறும்பு ஏறி மரம் சாயாது, இந்த மாதிரி விமர்சனம் படத்தை பாதிக்காது அப்படின்னு போட்டு அந்த படம் 100 நாளை தாண்டி ஓடுச்சு. அந்த தைரியம் ஏன் இன்னைக்கு யாருக்கும் இல்லை? பாருங்க, உங்க ஒரு டைரக்டரோ இல்லை ஒரு நடிகரோ, அவருக்கு நீங்க சொல்றீங்க அவருக்கு லட்சக்கணக்கான ரசிகர்கள் இருக்காங்க அப்படின்னு. எப்படி அந்த ரசிகர்கள் இல்லாம வந்து ஏதோ 4 பேர் யூடியூப்ல அவங்க படத்தை கழுவி ஊத்தினா ஆமாப்பா நம்ம தலைவர் படம் நல்லா இருக்காது அப்படின்னு திரும்பி போயிட போறாங்களா?
அவங்க வந்து பார்த்து எப்படி இருந்தாலும் வந்து பார்க்க தான் போகிறாங்க.
இப்போ புதுசாக ஒன்று ஆரம்பிச்சிருக்காங்க, அந்த ரைட் விங்கர்ஸ், இவங்கெல்லாம் இந்த படத்தை இது பண்ணிடுறாங்க அப்படின்னு. அப்ப என்ன தமிழ்நாடு முழுக்க ரைட் விங் ஆயிடுச்சா? லெஃப்ட் விங்கு, இந்த மிடில் விங்கு, ஓர விங்கு எதுவுமே கிடையாதா?
மிடில் விங்கு.
அப்புறம் அந்த திராவிட மாடல்னு சொல்கிறோம், அதெல்லாம் என்ன ஆச்சு? பைத்தியக்காரத்தனம். படம் நல்லா இருந்தது அப்படின்னு சொன்னால் அது ஓடப்போகுது, நல்லா இல்லைன்னா முதல்ல அந்த டைரக்டர்கள் நடிகர்கள் அவங்களுடைய கிரெடிபிலிட்டியே இல்லாமல் போயிடுச்சு.
ஆமாம்
அவங்கள நம்பி அப்பா இந்த டைரக்டர் படம்னா நல்லா இருக்கும்பா, யார் என்ன சொல்றது அப்படின்ற நம்பிக்கை இருந்த வரைக்கும் படம் ஓடிச்சு.
சார். ஒரு காலத்தில் ப்ரொடியூசர் வந்து இந்த ப்ரொடக்ஷன் ஹவுஸ் வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க, இதுக்காக படம் பார்க்கலாம்னு போன காலம்லாம் இருந்துச்சு.
கரெக்ட். இப்போ அந்த மாதிரி ப்ரொடக்ஷன் ஹவுஸ்லாம் மூடிட்டு போயிட்டாங்க, சரிப்பட்டு வரல அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது அந்த கிரெடிபிலிட்டி போயிடுச்சுன்றதை ஒத்துக்கங்க. இப்போ ஏதாவது பிரச்சனை பண்ணி தான் படத்தை ஓட்டணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, ஏதாவது ஒரு கான்ட்ரவர்சியை கிரியேட் பண்ணுறது, ஒரு சீனை இதுக்குன்னே படத்தில், அப்பா எந்த சீனு பார்க்க கான்ட்ரவர்சி அதை முதல்ல எடுங்கப்பா, அப்போதான்ப்பா படம் ஓடுன்ற மாதிரி ஆகிப்போச்சு இன்னைக்கு.
கான்ட்ரவர்சி
இப்படி இருந்தீங்கன்னா அப்புறம் அடுத்தவங்களை குறை சொல்லி என்ன பிரயோஜனம்? நான் என்ன கேட்குறேன்னா, சொல்கிறவங்க 1000 சொல்லுவாங்கங்க, அது வந்து இருக்க தான் செய்யும். ஏன் இப்போ நான் கேட்குறேன், ஒரு காலத்தில் படம் ஓடினதெல்லாம் வேர்ட் ஆஃப் மவுத் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் படம் பார்க்குறவங்க நல்லா இருக்குது நல்லா இருக்குது. அப்போ என்ன ட்விட்டராக இருந்தது?
Twitterல இல்ல.
ஜனங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் சொல்கிறத வச்சு அப்பா நல்லா இருக்குதான்ப்பா படம், எல்லாரும் போய் பாருங்கப்பா அப்படின்ட்டு எல்லாரும் போய் பார்த்துட்டு வந்தாங்க.
போய் பாருங்க.
அந்த மாதிரி படம் பார்க்குற அத்தனை பேருமே வெளில வந்து கழுவி ஊற்றினாங்கன்னா அதுதான் பெரிய டேமேஜ். நீங்கள் படத்தை நல்லா எடுங்க, மற்றவங்களை குறை சொல்லாதீங்க. நல்ல படம் எடுத்தீங்கன்னா நல்லா ஓடும். ஒரு படம் அழகிய தீயே அப்படின்னு நினைக்கிறேன். அந்த படம் பார்த்தீங்கன்னா முதல்ல ரிலீஸ் ஆகிட்டு போயிடுச்சுங்க, ஒரு வாரத்துக்குள்ளே எடுத்துட்டாங்க. ஆனால் அதுக்கப்புறம் வந்து ஜனங்களா ஐயோ நல்ல படமாச்சே நல்ல படமாச்சே அப்படின்னு சொல்லி அப்போ இந்த அளவுக்கெல்லாம் ரிவ்யூ அதெல்லாம் கிடையாதுங்க.
ரிவ்யூல
அதுக்கப்புறம் ஒரு மாசமோ 2 மாசமோ கழிச்சு ரீ ரிலீஸ் பண்ணி சக்கப்போடு போட்டுச்சு அந்த படம்.
ஓகே.
அப்படி இருக்கச்ச நல்ல படங்களுக்கு மக்கள் என்னைக்கும் ஆதரவு கொடுக்க தயாராக இருக்கின்றார்கள். ஜோக்கர்லாம் என்னமா ஓடுச்சு, அதில் இவ்வளோ பெரிய ஆக்டர்ஸ் யாராவது இருந்தாங்களா?
ஆமா. இல்ல.
இல்லை யாராவது அதை கழுவி ஊற்றினாங்களா? இல்லை அந்த பாராட்டினாங்களா? ஒன்றுமே இல்லைல்ல, அவ்வளோதான்.
நேச்சுரலா இருந்துச்சு. எல்லாரும் பாராட்டுனாங்க.
இப்போது பராரின்னு ஒரு படம் வந்ததுங்க. நான் பெரும்பாலும் Cinema ரிவ்யூ பண்ணுறது கிடையாது. நல்ல படங்கள் ஆர் உலக நாயகன் படங்கள் இது மட்டும் தான் நான் ரிவ்யூ பண்ணுவேன். அந்த படத்துக்கு நான் ரிவ்யூ போட்டிருந்தேங்க, அற்புதமாக இருந்தது அந்த படம். ஆனால் அதை வந்து ரிவ்யூ பண்ணுறதுக்கு கூட பல பேர் முன் வரவில்லை.
ஆமா. அது வந்ததே பெருசா தெரியல.
இதை நீங்கள் என்னன்னு சொல்லுவீங்க? நல்ல படம், அதை ரிவ்யூ பண்ண மாட்டேன்னு சில பேர் இருக்காங்க. அந்த படத்துக்கு ஆதரவு தெரிவிப்பதற்கே நிறைய பேர் யோசிச்சாங்க. அப்போ இதுக்கு என்ன சொல்ல போறீங்க? அதனால படம் நல்லா எடுங்க ப்ரோ, ஜனங்க தானாக ஓட்டுவாங்க. அது இல்லாமல் நீங்கள் வந்து இப்படி கான்ட்ரவர்சி வச்சே ஓட்டணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்கப்புறம் 10 நாள் கழிச்சு 5 நாள் கழிச்சு மன்னிப்பு கேட்க வேண்டியது தான். மன்னிப்பு கேட்டுக்கினே இருங்க கடைசி வரைக்கும், வேறு வழியே கிடையாதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு.
ஸோ ஒரு சில ப்ரொடியூசர்ஸ் என்ன சொல்றாங்கன்னா, இப்போ வந்து ஒரு படம் வருது. அந்த படத்த வந்து டேமேஜ் பண்ணுறதுக்காகவே நிறைய பேர் நெகட்டிவ் ரிவ்யூஸ் போடுறதுக்காக பெய்டு நெகட்டிவ் ரிவ்யூஸ் பண்றாங்க அப்படின்ற ஒரு
ஏங்க பெய்டு பாசிட்டிவ் ரிவ்யூஸ் இருக்குது அப்படின்னு நிறைய பேர் சொல்லின்னு இருக்கிறாங்க. நீங்கள் தானே ஹைப்பை கிரியேட் பண்ணின்னு இருக்கிறீங்க. இப்போ அந்த காலத்துலலாம் படம் 250 நாள் 300 நாள் அதெல்லாம் சர்வசாதாரணமாக ஓடிச்சுங்க. கேட்டால் இல்லை அப்போ வந்து நிறைய ஆப்ஷன்ஸ் கிடையாது. என்ன வேணா ஆப்ஷன் இருக்கட்டும், வந்து
இப்போ கூட பெரிய படங்கள் பெரிய பட்ஜெட்ல ரொம்ப மாசா படங்கள் 50 நாள் 100 நாள் ஓடுதுல்ல.
நிறைய படம் ஓடுது. அண்ட் இங்கிலீஷ் படம்லாம் வந்ததுன்னா உலகம் முழுக்க ஓடுது. அதெல்லாம் யாரும் எந்த ரிவ்யூ போட்டும் ஒன்றும் பண்ண முடியாது. நீங்கள் அந்த மாதிரி படம் எடுக்க முடியலன்னா அது மாதிரி பெய்டு நெகட்டிவ் ரிவ்யூ யார் வந்து நெகட்டிவ் ரிவ்யூக்கு காசு கொடுக்க போகிறாங்க எனக்கு தெரியல. பாசிட்டிவுக்கே யார் காசு கொடுக்குறாங்கன்னு தெரியல. ஏதோ 2 பேர் ஏதோ ஒரு ப்ரோக்ராமில் சொன்னது மட்டும்தான். இப்படிலாம் சொல்லி படத்தை ஓட்டிட முடியுமா? நீங்கள் கொடுக்குற ஹைப்புக்கு ஏற்ற மாதிரி இல்லை.
அதான் சார், இப்போ நம்ம ஒரு ப்ராடக்ட் எடுக்கிறோம். அந்த ப்ராடக்ட்டுக்கான ஒரு வேல்யூ இருக்கும். அத தாண்டி அவங்க வந்து ஓவர் ஹைப் பண்றாங்களோ?
அதுதான், அதாவது teaser, trailer, first look, title, அப்புறம் இசை வெளியீடு, கான்ட்ரவர்சிக்குன்னு ஒரு நிகழ்ச்சி.
அதுக்கு அடுத்து ஒரு ஒரு யூடியூப் சேனலுக்கு இன்டர்வியூ சார்.
இப்படியெல்லாம் பண்ணி நீங்கள் ஒரு பில்டப் கொடுத்துட்டே போகும்போது அதுக்கேற்ற மாதிரி சரக்கு இருக்கணும். ஒரு எக்ஸ்பெக்டேஷனுமே இல்லாமல் நம்ம போகிறோம் அப்படின்னும் போது நல்லா இருக்குதுவா அப்படின்னு சொல்லுவோம். இவ்வளோ நீங்கள் ஹைப்பை ஏற்றி விட்டுட்டு அதுக்கேற்ற மாதிரி ஹாலிவுட் தரத்தில் படம் இல்லை அப்படின்னு சொன்னால், kollywood தரத்தில் கூட படம் இல்லைன்னா அப்புறம் ஜனங்க காசு கொடுத்து வரவன் சும்மா இருப்பானா? அதுவும் முன்ன மாதிரிலாம் வந்து கம்மி விலை டிக்கெட், ஒரு ஃபேமிலி 4 பேர் டிக்கெட். இப்போ ஃபேமிலியாக யாரும் படம் போகிறது கிடையாது, ஏன்னா அந்த மாதிரி படமும் வர்றது கிடையாது.
படம் வருது.
அப்போ நம்ம சினிமாவுக்கு போகிறோம் அப்படின்னு சொன்னால் எப்படியும் ஒரு 1000 ரூபா ஆகிடுதுங்க. 1000 ரூபா ஊற்று வரவன் அந்த படம் நல்லா இல்லை அப்படின்னு சொன்னால் கழுவி ஊற்றாமல் என்ன பண்ணுவான்?
தியேட்டர்ல ஸ்நாக்ஸ் வாங்காம 1000 ஆயிருது சார்.
ஆமாம், அது இல்லாமல் அது இருந்ததுன்னா இன்னும் ஆயிரும்னு வச்சுக்காங்க. இதனால தான் இன்றைக்கி பல பேர் சினிமாக்கே போகிறது கிடையாது. அப்புறம் நீங்கள் மற்றவங்களை குறை சொல்லிக்கினே இருந்தால் சொல்லிக்கினே இருக்க வேண்டியதான். இது ஒரு விதத்தில் நல்லதுன்னு தான் நினைக்கிறேன். கேட்டால் நாங்கள் கருத்து சொல்கிறோம் கருத்து சொல்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சினிமாவை சீரழிச்சுன்னு தாங்கிறாங்க ஒவ்வொருத்தரும். அதனால் 4 பேருக்கு நல்லதுன்னா எதுவுமே தப்பு இல்லை அன்பு.
சரி, இப்போ வந்து தமிழக அரசியல் எடுத்துக்கிட்டா, இப்போ சினிமாவுக்கும் இருக்குல்ல சார். சினிமாவில் ஒரு முக்கியமான டயலாக் இருக்கும். என்ன இந்த காரியத்துக்கு வந்து முடிவே இல்லையடா அப்படின்னு சொல்ற மாதிரி பாமகல முடிவே இல்லாம சண்டை போயிட்டு இருக்கு சார்.
இல்லை, அவர் சொல்லியிருக்காரு ஸ்டாலினை மாதிரி இருக்க வேண்டும் அப்படின்னு. சரி, அப்போ நீங்க வந்து கலைஞர் மாதிரி இருக்கணும்ல.
கரெக்டான விஷயம் தான்.
நான் கேட்ட கேள்வி கரெக்டு தானே? ஏன்னா அப்போ கட்சியை வந்து பெரிய அளவில் வளர்த்து வச்சிருக்கணும், ஆட்சிக்கு வந்திருக்கணும் பல முறை. அப்படி இருக்கும்போது இவர் ஸ்டாலினா இருந்திருப்பார். நீங்க வந்து இப்படி இருக்கும்போது அவர் இப்படித்தான் இருப்பார்.
நீங்க வந்து
இது ஒன்று சொல்லுவாங்க, அந்த ஆண்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு வரப்போற மனைவி எப்படி இருக்கணும்னா உலக அழகி மாதிரி இருக்கணும் அப்படின்னு. சரிடா, அப்போ அவங்க யோசிக்க மாட்டாங்களா நமக்கு வரப்போற கணவன் அரவிந்த் சாமி மாதிரி இருக்கணும் அப்படின்னு, இல்லை வந்து விஜய் மாதிரி இருக்கணும், அஜித் மாதிரி இருக்கணும். அவங்களுக்கும் வந்து ஏதாவது ஒரு ஒரு கணிப்பு இருக்கும் இல்லையா?
ஆசைகள் இருக்குல்ல, ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்குல்ல.
அப்ப நீ அந்த லட்சணத்துல இருக்கியா? நாம வந்து வேலைக்கும் போகாம இப்படி இல்லாம இருந்துன்னு உலக அழகி கனவுல இருந்தோம் அப்படின்னு சொன்னா அந்த மாதிரி தான்.
உங்களுக்கு.
நாம எப்படி இருக்குமோ அந்த மாதிரி அந்த ரேஞ்சுக்கு நம்ம இது பண்ணிக்கணும். அடுத்தது என்னுடைய மூச்சு இருக்கும் வரை சரி விடுங்க, அது அவருடைய விருப்பம். அவர் ஒரு கட்சி ஆரம்பிச்சார், அவரே அதை என்னவோ பண்ணணும்னு நினைச்சாருன்னா அதை நம்ம ஒன்றும் பண்ண முடியாது, அவ்வளோதான்.
சரி, இப்போ பாமகவோட ரோல் வந்து அதிமுக கூட்டணிக்கு தேவைப்படுற ரோல். இப்போ வந்து இந்த கட்சியில வந்து இந்த மாதிரி நடக்கிறது வந்து யாருக்கு கூட்டணிக்கு பேச்சுவார்த்தை பேசுவாங்க?
கட்சின்னு இருந்தால் தாங்க கூட்டணி பேசுவாங்க, தனிநபர்களெல்லாம் கட்சி இல்லை. சரி, அதிமுகவில் வந்து மன்சூர் அலிகான் கிட்டே பேசியிருந்தாங்க, அதனால இது பேசலாம், அது ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் சீட்டு கொடுக்கும்போது சிக்கல் வரும். அதனால சரி ரைட்டு, நீங்கள் சப்போர்ட் பண்ணுறீங்களா, வெரி குட், வாங்க. இவர் மகன், நீங்களும் வாங்க, சப்போர்ட் மட்டும் பண்ணுங்க. இந்த பிரச்சனையெல்லாம் தீர்ந்த பிறகு அவனா அடுத்த தேர்தலில் சீட்டு கொடுக்கலாம், இல்லை பஞ்சாயத்து எலெக்ஷன் இருக்குது அப்போ கொடுக்குறோம், பாராளுமன்ற தேர்தல் இருக்குது அப்போ கொடுக்குறோம், அப்படி சொல்லிடுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன்.
சீட்டு வாங்கி
ஒருவேளை யாருக்குமே சீட்டு வரக்கூடாது அப்படின்றதுக்காகத்தான் இந்த மாதிரி சில பிரச்சனைகளோ அதுவும் எனக்கு தெரியல.
ராமதாஸ்க்கும் அன்புமணி ராமதாஸ்க்கும் ஒரு சண்டை போயிட்டு இருக்குல்ல சார். இதில் வந்து நம்ம எந்த ஸ்டாண்டே எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு பொதுக்குழு கூட்டும் போது நான் போய் ஹாஸ்பிட்டலில் படுத்துக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து எந்த சைடு போகிறதுன்னு ஒரு விருப்பம் இல்லை. ஆனால் அங்கே போனவங்களுக்கு வந்து நாங்கள் வந்து வழிபாடு செய்கிறோம், அவர் வந்து பிரார்த்திக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வந்து நான் அசிங்கப்படுத்துறத வந்து அந்த எம்எல்ஏ வந்து தப்பா எடுத்துக்கிட்டாரோ? சேலம் எம்எல்ஏ அருண்.
அது தப்பாக எடுத்துக்கிட்டாருன்னா அதை தப்புன்னு சொல்ல முடியாது. என்ன புரியலையா?
ஏன்னா அவர் இதுக்கு முன்னாடி வந்து சின்னையா அப்படி தான் பேசியிருப்பார். நேற்று வந்து அன்புமணிக்கு அதிகாரம் கிடையாது அப்படின்ற மாதிரி ஒரு கோவத்துல பேசுற மாதிரி தானே இருக்கு. அப்போ இங்க தப்பு வந்து அன்புமணிக்கிட்டே அதிகமா இருக்கும்.
அப்படி இல்லைங்க. அதாவது இந்த நேரத்தில் வந்து நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் உங்ககிட்ட, கட்சியில் இருக்கவங்க தான் வந்து பெருசாக பாதிக்கப்பட போகிறாங்க. ஏன்னா இது வந்து இது கலைஞர் வைகோ அந்த மாதிரி கிடையாதுங்க. இது ஒரு தந்தைக்கும் மகனுக்குமான பாச போராட்டம் அப்படி வச்சுக்கலாமா?
மகனுக்கு பாசம்.
வெளில இருக்கவங்க வந்து அதிகார போராட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க, உள்ள இருக்கவங்க பாச போராட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் என்னைக்கு இருந்தாலும் வந்து அது ஒன்று சேர்ந்து விடலாம்.
Okay sir.
இப்போ திமுகவில் பார்த்தீங்கன்னா மதுரையில் அழகிரி அவர்களுக்கும் ஸ்டாலின் அவர்களுக்கும் போட்டி அப்படின்லாம் சொல்லுவாங்க.
ஸ்டாலின்.
ஆனால் இப்போ ரெண்டு பேரும் இணைந்து விட்டார்கள், சுமூகமாக தான் இருக்காங்க இல்லையா? அதனால சொந்தம் அப்படின்னு வரும்போது எத்தனை நாளைக்கு தான் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் மூச்சை பார்க்காம இருப்பாங்க?
அது இல்லாம அவங்களுக்கும் தெரியும், நம்ம இப்படியே சண்டை போட்டிருந்தா நம்மளுக்கு பவரும் வராது, அதிகாரமும் வராதுன்னு தெரியும்.
அதுதான். அப்போ என்னைக்கு இருந்தாலும் அவங்க சேர்ந்துருவாங்க. அப்படி இருக்குச்சே இன்னைக்கு வந்து நீங்கள் நான் இந்த பக்கம் நீ இந்த பக்கம் அப்படின்னு இருந்தீங்கன்னா நம்ம தாண்டா நடுவில் மாட்டிப்போம். அதாவது ரொம்ப அழகாக சொல்லுவாங்க, கணவன் மனைவி சண்டையில் மட்டும் நீ குறுக்க போயிடாதேன்னு. ஏன்னா கத்திரிக்கோல் மாதிரி நடுவில் மாட்டிக்கின்னு நம்மளை கட் பண்ணிடுவாங்க அப்படின்னு. அதே மாதிரி தான் உறவுகளுக்குள்ள இருக்கும் பிரச்சனை அப்படின்றது. அப்படி இருக்குச்சு அவங்க ஒரு ஸ்டாண்ட் எடுக்கும்போது அந்த மாதிரி கேட்டால் சொல்லிக்கலாம், என்னங்க அவர் உடம்பு சரியில்லை அப்படின்போது நான் பிரார்த்தனை பண்ணேன், இது தப்பா அப்படின்வாங்க. என்னங்க எனக்கு என்ன இப்படி ஆகிப்போச்சு கூட்டு பிரார்த்தனை பண்ணுறீங்க அப்படின்னு. இல்லைங்க, கூடி பிரார்த்தனை பண்ணால் சீக்கிரமே குணமாயிரும் அப்படின்னு இவங்க சொல்லுவாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சிக்கின்னு கட்சியை ஒன்றும் இல்லாமல் பண்ணின்னு இருக்கிறாங்க. அன்பு
சரி, இப்போ அடுத்ததாக பார்க்கும்போது இப்போ வந்து நம்ம ஒரு கூட்டணியில் இருக்கணும், கூட்டணியில் கட்சியில் இருக்கிற மற்ற எம்எல்ஏஸை வந்து நம்ம கட்சிக்குள்ளே வரக்கூடாது, அது வந்து கூட்டணிக்குள்ளே பிரச்சனை இருக்கும் அப்படின்னு நினைக்கலாம். ஆனால் இப்போ வந்து மதிமுகவில் இருக்கிற அமைப்பாளர்கள் இல்லை பொறுப்பாளர்களாக திமுகவுக்கு போயிட்டு இருக்காங்க.
ஏங்க ஏதோ கொடுத்ததை வாங்கிக்கின்னு இருந்தோமா அப்படின்றத விட்டுட்டு இது வேற ஒரு மகனுக்கு வேற எம்பி சீட்டு கொடுத்துக்கிறாங்க, அதுவும் சொந்த சின்னத்தில் நில்லுங்க, உதயசூரியன் வேண்டாம் அப்படின்னு வேற ஒத்துன்னு வந்துக்கிறாங்க. அப்படி இருந்துச்சு நீங்கள் உட்காந்துன்னு எங்களுக்கு வந்து ரெகக்னிஷன் வேணும், இவ்வளோ சீட்டு வேணும், அவ்வளோ சீட்டு வேணும் அப்படின்னு கேட்டுருந்தா இதெல்லாம் ஓவரா இல்லையா? ஒன்றா ஒன்று செய்யலாம். இப்போ வந்து திமுகவில் இளைஞர் அணி இருக்குங்க, அது உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தலைவராக இருந்தார் இல்லையா?
உதயநிதி ஸ்டாலின்.
முதல்ல ஸ்டாலின் அவர்கள் இருந்தார். அதே மாதிரி விவசாய அணி, மகளிர் அணி அப்படின்னு இருக்கு. அந்த மாதிரி மதிமுக அணின்னு ஒன்று ஆரம்பிச்சிடலாம்.
நீங்கள் சொல்லுவாங்க மறுபடியும் திமுக.
அது எப்படி வேணா வச்சுக்கோங்க, மதிமுக அணி அப்படின்னு வச்சுட்டு அந்த அணிக்கு தலைவராக துரை வைகோ அவர்களை போட்டுடலாம். அவர் மறுபடியும் கட்சியில் வந்து ஜாயின் பண்ணிடணும் திமுகவில். மதிமுக அணி தலைவர். அதுக்காக வந்து அப்போ மதிமுகவில் இருக்கவங்கெல்லாம் பேர் மதிமுக அணி, தலைவர் துரை வைகோ, ஆனால் அதுல இருக்கவங்கெல்லாம் திமுகவினர் தான் இருப்பாங்க.
ஏன்னா எம்எல்ஏ சீட்டு ஃபுல்லாக திமுக சீட்டை தான் வாங்குறாங்க.
ஆமா, இந்த தடவை என்ன 14 சீட்டு தானே கேட்குறீங்க, சரி 14 என்ன 24 சீட்டு கொடுக்குறோம் உங்களுக்கு. சீட்டும் நாங்கள் தான் கொடுக்குறோம், ஓட்டும் நாங்கள் தான் கொடுக்குறோம், சின்னமும் நாங்கள் தான் கொடுப்போம்.
நோட்டு சார்.
அது வேணாம், சின்னமும் நாங்கள் தான் கொடுப்போம், உதயசூரியன் சின்னம் தான். இவ்வளோ கொடுக்கும்போது அப்போ அந்த கேண்டிடேட்டும் நாங்களே கொடுக்குறோம்.
அப்படிதான் சொல்ல வர்றாங்க.
அவ்வளோதான். இதுக்கு ஒத்துக்குன்னா இருங்க, இல்லைன்னா மிச்சம் மீதி யாராவது அந்த மதிமுகவில் இருந்தாங்கன்னா அவங்கெல்லாம் வந்துருவாங்க அப்படின்றத ரொம்ப அழகாக சமிங்கை கொடுத்துருக்காங்க. ஸோ இனிமே 14 சீட்டு அப்படின்னு சொன்னவங்க இல்லை இல்லை பாஜக வந்துடும், அதற்காக கூட்டணி தர்மத்துக்காக அப்படின்னு இந்த டயலாகை சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறேன். என்ன கட்சி இருக்குது, என்ன தொண்டர்கள் இருக்காங்க, ஆதரவு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு இத்தனை சீட்டு வேணும் அத்தனை சீட்டு வேணும்னா உங்களுக்கு இது ஓவரா தெரியல? அப்படி இருக்கச்ச எல்லாத்தையும் கொடுக்குற திமுக சும்மா இருப்பாங்களா? அவ்வளோதான் போங்க,
ஸோ இப்போ தமிழக அரசியல் எடுத்துக்கிட்டால் இந்த மாதிரி ஒரு ஒரு அதிமுக திமுக கூட்டணி பெரிய கட்சிகள் இருக்காங்க. அதை சார்ந்து நிறைய சின்ன கூட்டணி கட்சிகள் இருக்காங்கல்ல. இவங்க வந்து இந்த மாதிரி ஒரு முக்கியமான தருணத்தில் எல்லா முக்கியமான பதவியில் இருக்கிறவங்களும் திமுக அதிமுக போகிறதை எப்படி நம்ம எடுத்துக்கிறது? ஏன்னா இதுக்கு முன்னாடி தேமுதிக இருந்த முக்கியமான எம்எல்ஏஸ் எல்லாமே இப்போ அதிமுக திமுகன்னு பிரிஞ்சு பிரிஞ்சு போயிட்டாங்கல்ல. அந்த மாதிரி இந்த தேர்ட் ஃப்ரண்ட்ல இருக்கிற கட்சிகளுக்கு என்ன ஒரு நெருக்கடி இருக்குது தமிழக அரசியலில்?
வேற வழியே இல்லை அப்படின்றது தான் நெருக்கடி. இந்த கட்சியில் இருந்தால் எதிர்காலமே இல்லை அப்படின்றது தான் நெருக்கடி. மதிமுக ஆரம்பிக்கும் போது நாம தான் ஆட்சியை பிடிக்க போகிறோம் அப்படின்னு ஆரம்பிச்சாரு. கட்சியில் கழுதை தேர்ந்து கட்டெரும்பாகி இப்போ அது சிற்றெரும்பாகி சிற்றெரும்பின் வாலாகி விட்ட நிலைமை. எறும்புக்கு வால் இருக்கா அப்படின்னு கேட்காதீங்க, கால் இருக்கு. அந்த மாதிரி ஆகிப்போச்சு. அப்போ அந்த கட்சியில் இருக்கவங்களாம் என்ன யோசிப்பாங்க? அன்பு, ஏதோ வந்து ஆட்சியை பிடிக்க போகிறோம், இல்லை அட்லீஸ்ட் கட்சி கொஞ்சம் பெருசாக வளர்ந்து ஏதோ ஒரு 2 மந்திரி பதவிகள், ஏன்னா ஆரம்ப காலத்தில் மத்திய மந்திரி பதவியாக கட்சி தான் உங்களுக்கு மதிமுகக்கு.
மத்திய பதவி
அப்போ அந்த கட்சியை அடுத்த கட்டத்துக்கு பெருசாக கொண்டு போயிருக்கணும். ஒன்றும் இல்லாமல் போயிடுச்சு. இப்போ வந்து மகனுக்கான திமுக அப்படி வச்சுக்கலாமா மதிமுகவை?
அப்படிதான் இருக்கும்.
அதான் அது துரை வைகோ அவருக்கு தான். அவர் வேற சொல்றாரு, கனடாவில் இருந்தேன், இங்கே வந்தேன், அப்பாவுக்கு பதிலாக நான் வந்து இந்த கல்யாண காட்சி அதுக்கெல்லாம் போயிருந்தேன், தொண்டர்கள்லாம் என்ன, அது எப்படிங்க தொண்டர்கள்லாம் வந்து மகனை தான் பார்த்து, தலைவருடைய மகனை தான் பார்த்து அரசியலுக்கு வரணும் வரணும் அப்படின்னு சொல்கிறாங்க.
மகனை தப்பா
அப்போ கஷ்டப்பட்டு இத்தனை வருஷமாக வேலை செஞ்சவங்க, கை காசு போட்டு வேலை செஞ்சவங்க, அவங்களுக்கெல்லாம் ரெகக்னிஷன் கிடையாது. கிடைச்சதே ஒரு எம்பி சீட்டு, அதையும் பையனுக்கு தூக்கி கொடுத்தாச்சு. அப்புறம் இவங்களுக்கெல்லாம் என்னதான் கிடைக்கும்? மாவட்ட செயலாளர், அதை வச்சு என்ன பண்ணுறது?
ஒன்றும் பண்ண முடியாது.
அதான் நாங்கள் அங்கே போகிறோம் அப்படின்ட்டு அவங்க அந்த பக்கம் போயிடுறாங்க. இந்த மாதிரி கட்சிகள்லாம் இப்படித்தான் ஆகும். நம்ம என்ன நோக்கத்துக்காக கட்சி ஆரம்பித்தோம் அதையெல்லாம் அடகு வச்சு புட்டு, சொல்லப்போனால் வாரிசு அரசியலை எதிர்த்து ஆரம்பிச்சுட்டு கட்சியில் வாரிசுக்கே பதவி கொடுத்துட்டு மறுபடியும் அங்கேயே வந்து நிற்கிறோம் அப்படின்னும் போது இன்னும் இருக்காங்க பாருங்க. அவங்கள தான் நான் வந்து எப்பா எப்பேற்பட்ட ஆளுப்பா நீ அப்படின்னு சொல்லுவேன்.
எப்பேற்பட்ட ஆளுங்க.
நான் கிளம்பி போயிட்டே இருக்க வேண்டியதுதான். இனிமேலாம் இங்கே இருந்தால் ஒன்றுத்துங்க லாய்க்கு இல்லை.
சரி, இப்போ வந்து மதிமுக இல்லை தேமுதிக இந்த மாதிரி கட்சிகள் வந்து தமிழக அரசியல் வந்து அவங்களோட பொசிஷனை ஸ்ட்ரென்தன் பண்ணி அவங்க ஸ்ட்ராங்காக தனியாக நிற்கணும்னா அவங்க என்ன பண்ணணும்? இப்போ பாமகவுக்கும் இதே பிரச்சனை போயிட்டே இருந்துச்சுன்னா, அப்போ பிரச்சனை போயிட்டே இருந்துச்சுன்னா இவங்களும் வந்து பெரிய கட்சிகளை நோக்கி நகர ஆரம்பிச்சிருவாங்கல்ல.
இந்த சின்ன கட்சிகளோட பிரச்சனை இதுதாங்க. கேரளத்தில் பார்த்தீங்கன்னா சின்ன கட்சிகள் நிறைய இருக்குது. அங்கே கூட்டணியில் 14 கட்சி 15 கட்சி அப்படின்வாங்க.
அது ஒவ்வொரு இடத்துல அவங்க அவங்க செல்வாக்கு இருக்கும். ஒரு தொகுதி ரெண்டு தொகுதியில் ஒருத்தர் செல்வாக்கா இருப்பார். ஒரே ஒரு எம்எல்ஏ அவர் ஒரு கட்சி வச்சிருப்பாரு. அவர் இருக்க வரைக்கும் அவர் தொகுதியில் அவர் தான் செல்வாக்கு. அவர் வந்து திடீர்னு இந்த கூட்டணி அந்த கூட்டணி அப்படின்னா அவ்வளோதான். அவரை தவிர வேற யாரும் நீங்கள் ஒன்றும் பண்ண முடியாது. இப்படித்தான் அங்கே. ஆனால் இங்கே தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இங்கே வந்து சீட்டு அதிகம், பரப்பளவு அதிகம், கட்சி வந்து வளர்க்கணும். நீங்கள் வந்து கூட்டணி இப்படியே இருந்துட்டோம் இருந்தோம்னு சொன்னால், இப்போது நாதக வந்து ரெகக்னிஷன் வாங்குச்சு அப்படின்னு சொன்னால் காரணம் என்ன? அவங்க கூட்டணி பற்றிலாம் கவலைப்படுறது கிடையாது, தனியாக நிற்கிறாங்க, உழைக்கிறார் அவர். அவர் பேசுறது சரியா தப்பா, சீமான் பேசுறதுன்றதெல்லாம் செகண்டரிங்க.
ஆனா கட்சி ஆக்டிவா வச்சிருக்காருல்ல.
அதுதான் கட்சியை உழைக்கிறாரு. கட்சி தொண்டர்கள் வந்து ஏதோ ஒரு லட்சியம் அப்படின்ட்டு அவங்க வேலை பார்க்குறாங்க. அதனால கட்சிக்கு வாக்கு சதவீதம் அதிகரிக்கின்றது, ரெகக்னிஷன் வாங்கினாங்க. நீங்கள் அதை விட்டுட்டு இல்லை இல்லை நமக்கு வந்து இந்த இத்தனை எம்எல்ஏ கிடைக்குதா, இத்தனைக்கும் பாமகக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ தொகுதிகள் கொடுக்குறாங்க எலெக்ஷனில். அண்டு அப்படி இருக்கச்ச இது மட்டுமே போதுன்னா கட்சி எங்கே வளரும்? இப்போ சீமான் அவர்களை பொறுத்த வரைக்கும் 234 தொகுதியிலையும் நிர்வாகிகள் இருப்பாங்க, அவங்க கட்சிக்கு வேலை பார்க்குறாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் ரைட்டு நம்ம வேலை பார்த்தோம் அப்படின்னா சரி ரைட்டு, வேலை பார்க்குறவங்கள கூட திடீர்னு கட்சி விட்டு வெளில தள்ளிடுறாங்க, அது வேற விஷயம். பட் ஸ்டில் யாரோ ஒருத்தருக்கு அங்கே சீட்டு கிடைக்குது. அப்போது இந்த மாதிரி சின்ன கட்சிகள் தேமுதிக, பாமக, விசிக இந்த மாதிரி கட்சிகள்லாம் எடுத்துக்காங்க. ஈவன் இப்போ பாஜகவையும் நம்ம அந்த லிஸ்ட்டில் தான் சேர்க்கணும். 234 தொகுதியிலும் நிர்வாகிகள் வேலை செஞ்சுட்டு வராங்க அப்படின்னு சொன்னால் மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு 10 தொகுதி 20 தொகுதி இங்கே இருக்கவங்களுக்கு தான் சீட்டு கிடைக்கும் அப்படின்னா அப்போ வர வர எலெக்ஷனில் என்ன பண்ணுவாங்க? ஆமாய்யா என்ன வேலை செஞ்சு என்ன பண்ணணும், 10 தொகுதியில் யாருக்கோ கொடுக்க போகிறாங்க, நம்ம வேலை செஞ்சு ஒன்றும் ஆக போகிறது கிடையாது, அதுவும் இந்த தொகுதியில் நம்ம கொடுப்பாங்களான்னே தெரியாது, நாம் என்னத்துக்கு வேலை செய்யறது அப்படின்னு காங்கிரஸ் மாதிரி ஆயிடுவாங்க. அப்புறம் கட்சி கட்சியில் கடலில் கட்ச பெருங்காயம் மாதிரி அப்படியே இந்த பக்கம் அந்த பக்கம் எந்த பக்கம் இடம் கிடைக்குதோ போ அப்படின்ட்டு போக வேண்டியது தான். இதுதான் பிரச்சனையே.
சரி, இப்போ இந்த மாதிரி சின்ன கட்சி பேசும்போது இன்னொரு சின்ன கட்சி, ஒரு முக்கியமான சின்ன கட்சி வந்து விசிகான்னு சொல்லப்படுது. இப்போ விசிகாவுக்கும் இதே நிலைமை ஏற்பட வாய்ப்பு இருக்கா?
அதை தவிர்க்க வேண்டும் அப்படின்னு சொன்னால் இப்போ கட்சிக்கு ரெகக்னிஷன் வாங்கியாச்சு, அடுத்த கட்டம் வந்து மந்திரி சபை, மந்திரி பதவி. ஆனால் அது ஒரு கேட்பாரா? கேட்க மாட்டார்.
கேட்க மாட்டேன்.
பாஜக வந்துடும் அப்படின்வாரு. அப்படியே இருந்ததுன்னு சொன்னால் கட்சியுடைய எதிர்காலம்ன்றது கேள்விக்குறியாகிவிடும்.
ஏன்னா 2019 தேர்தலில் இப்போ வந்து 2 தனி சின்னத்தில் நின்று ஜெயிச்சாங்க. 2019 ஒருத்தர் வந்து திரும்ப வந்து அவரோட தனி சின்னத்தில் நின்னாரு. ஆனால் ரவிக்குமார் வந்து திமுகவோட சின்னத்தில் நின்னாரு. அப்படின்னும் போது அவங்களுக்கும் ஒரு ஐடென்டி கிரைசிஸ் இருக்குல்ல.
சொந்த சின்னத்தில் நிற்கணும்னு கேட்டு வாங்குறதுக்கே முடியல. ஆனால் திருமா அவர்கள் இல்லாட்டா திமுக கூட்டணி ஜெயிக்காது அப்படின்றது திருமா அவர்களே சொல்லியிருக்கார். வெற்றிக்கு நாங்கள் ஒரு பெரிய காரணம் அப்படின்னு சொல்லியிருக்காரு அவர். ஸோ அப்போ அவங்க இல்லைன்னா ஜெயிக்க மாட்டாங்க அப்படின்னு தான் நம்ம அர்த்தம் எடுத்துக்க வேண்டியதாக இருக்குது. சரி, ஜெயிக்கிறாங்க இல்லை அது செகண்டரிங்க. நீங்கள் பெரிய கட்சியோ இல்லையோ அதையும் நான் விட்டுறேன். இப்போ நீங்கள் யாருக்காக பாடுபடுகின்றீர்களோ அவங்களுக்கு வந்து ஒரு மந்திரி பதவி வேணும் அப்படின்னு ஏன் கேட்க முடியல?
ஒரு நல்ல மந்திரி பதவி. அடுத்தது, சரி நீங்கள் விசிகா கொடுக்காட்டாலும் ஒடுக்கப்பட்ட மக்கள் அவங்களுக்கு வந்து ஒரு ஃபினான்ஸ் மினிஸ்டர், ஒரு இண்டஸ்ட்ரி மினிஸ்டர் அந்த மாதிரி கொடுங்க அப்படின்னு கேட்க வேண்டியது தானே. உங்கள் கட்சியில் திமுகலேயே கொடுங்க. அந்த கோரிக்கை ஏன் வைக்க மாட்டேங்கிறாங்கன்னு எனக்கு புரியல. இப்பவும் சொல்கிறேன், அதிமுகவில் இதை பாருங்க, எங்களுக்கு வந்து 2 மந்திரி பதவி கொடுக்குறீங்களா, நாங்கள் கூட்டணிக்கு வரோம் அப்படின்னு தைரியமாக கேளுங்க. இல்லை ஓப்பனாக சொல்லுங்கள். நீங்கள் வந்து மறைமுக பேச்சுவார்த்தையெல்லாம் கூட வேணாம். ஒரு அறிக்கையை விடட்டும் திரும்ப அவர்கள், பாருங்க வருகின்ற தேர்தலில் விசிகாவை சார்ந்த எங்களுக்கு ஒரு 4 மந்திரி பதவி கொடுக்குறேன் அப்படின்னு எந்த கூட்டணி சொல்கிறாங்களோ அவங்களுடன் சேருவதற்கு நான் தயார் அப்படின்னு ஒரு அறிக்கையை கொடுக்க சொல்லுங்க.
அப்படி ஆட்சியில வந்து பங்கு கொடுக்குற கட்சியை பார்த்தா அடுத்து நம்மளுக்கு வந்து பாஜக அரசியல் தான் அந்த மாதிரி ஆட்சியில பங்கு கொடுக்குற அரசியலா இருக்கு. வேற பெரிய திமுக அதிமுக ரெண்டு பேருமே ஆட்சியில வந்து பங்கு கொடுக்குற அரசியல் கட்சி மாதிரி தெரியலையே.
யார் சொன்னது? தீபாவளி ஆஃபர் குத்தாரு ஒருத்தர், ஞாபகம் இருக்கா?
அவரு
தவெக சொன்னார்ல, இவர் தானே சொன்னார் நான் கதவை இழுத்து சாத்திட்டோம் அப்படின்னு.
சொன்னார்.
என்ன அப்போ திறந்துருங்க. சாத்தின கதவை திறக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆக போகுது?
ஆனா இங்க வந்து அரசியல்ல வந்து இங்க வந்து ஆட்சிக்கு வரதுக்கு சான்ஸ் இருக்கிற திமுக அதிமுக ரெண்டு கட்சியுமே இப்போ வந்து அதிகார பகிர்வை பத்தி பேச மாட்டிருக்காங்களே.
ஒரு தடவை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. தாவேக்காவோட போய் சேருங்க விசிகா. அப்போ வந்து அதிமுக இந்த பக்கம் திமுக இந்த கூட்டணியில் யார் ஜெயிக்கிறாங்க அப்படின்னு பார்க்கலாம். அப்போ அவங்களுக்கு தெரியும் விசிகாவுடைய முக்கியத்துவம் என்னன்னு. தவெக விசிகா கூட்டணி ஆட்சிக்கு வராது, ஆனால் கணிசமான அளவில் ஓட்டை பிரிக்கும். அப்போ ஏதோ ஒரு கூட்டணி பலத்தை அடி வாங்கும். ஒருவேளை ஆளுங்கட்சி அடி வாங்குச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன் திமுக. அப்போ என்ன பண்ணுவாங்க அவங்க, அடுத்த எலெக்ஷனில் விசிகாவை கூப்பிட்டு நாங்கள் கொடுக்குற மந்திரி பதவி, தாவேகாவோட போனால் உங்களுக்கு எதுவுமே கிடைக்காது, எங்களோட வந்தால் ஆட்சியும் கிடைக்கும் அதிகாரமும் கிடைக்கும், கடைசி மனிதனுக்கும் அதிகாரம் சாதாரண மனிதனுக்கும் ஜனநாயகம் அப்படின்றத நிறைவேற்றலாம் வாங்க அப்படின்னு அவங்க ஆஃபர் பண்ணுவாங்களா மாட்டாங்களா?
பண்ணுவாங்க.
அப்போ அதுக்கு ஒரு முயற்சி எடுக்கணும் அவங்க. அதை பண்ணாம இல்லை காலம் கனியவில்லை, கூட்டணி தேவை, ஆனால் அதற்கு ஒன்றும் நேரம் வரலைன்னா எவ்வளோ நேரம் காத்துட்டு இருப்பீங்க நீங்கள்? சுதந்திரம் அடைஞ்சு இத்தனை வருஷம் ஆச்சு, நீதி கட்சி துவங்கி இத்தனை வருஷம் ஆச்சுன்றாங்க, நாங்கள் தான் கம்யூனல் ஜீவோ கொண்டு வந்தோம், எல்லாருக்கும் வந்து சமூக நீதியை கொண்டு வந்தோன்றாங்க. இதை கேட்கறதுக்கு கூட முடியலன்னா அப்புறம் இதுக்கு பேர் சமூக நீதியாங்க? கேளுங்க. கேட்காமையே இருந்துட்டு கிடைக்கல கிடைக்கல காலம் கனியவில்லை அப்படின்னு சொன்னா இதெல்லாம் வந்து ஏமாற்று வேலைன்னு தான் ஜனங்க நினைப்பாங்க.
இப்போ அடுத்ததாக பார்க்கும்போது இப்போ வந்து காங்கிரஸ் எடுத்துக்கிட்டா அவங்களோட பொசிஷன் வந்து தமிழ்நாட்டில் வந்து ஏதோ திமுகவோட ஒரு ஒரு பிரான்ச்சுன்னு சொல்கிற மாதிரி தான் இருக்காங்க. இப்போ இப்போ நேஷனல் பார்ட்டிக்கும் அதே நிலைமை தான் இருக்கா தமிழ்நாட்டில்?
பிரான்ச்சுன்னு கூட சொல்ல முடியாது, பிரான்ச்சைசின்னு சொல்லலாம்.
பிரான்ச்சைஸ்
இதுதான் வந்து காங்கிரஸுக்கும் இருக்க ஒரு பெரிய மைனஸ் பாயிண்ட்னு நான் சொல்வேன். அங்கே இருக்க நிர்வாகிகள் யாரும் வேலை செய்ய மாட்டாங்க. ஏன்னா வேலை செஞ்சால் அவங்களுக்கு என்ன சீட்டாக கிடைக்க போகுது, எத்தனை சீட்டு கிடைக்க போகுது, யாருக்கு சீட்டு கிடைக்க போகுது அப்படின்றதெல்லாம் எந்த நிச்சயமும் கிடையாது. நான் பாட்டுக்கு 5 வருஷம் வேலை செஞ்சு போட்டேன், கடைசியில் இந்த தொகுதி வந்து கூட்டணி கட்சிகளுக்கு திமுக அப்படின்னு சொல்லிட்டா என்ன பண்ணுறது? ஏதோ ஒருத்தர் 2 பேருக்கு தான், ஒரு ப. சிதம்பரம் அவர்கள், அவர் மகன் கார்த்தி சிதம்பரம் அவர்கள், இவங்க தொகுதி மட்டும்தான் அப்படியே வருமே தவிர மற்ற எல்லாருக்குமே வந்து அந்த தொகுதி கிடைக்குமா அப்படின்னு சொல்ல முடியாது. ஏதோ பெரிய மனசு பண்ணி கம்யூனிஸ்ட்டுக்கு அந்த சீட்டை குத்துனுக்கிறாங்க, இனி வருகின்ற காலங்களில் கொடுப்பாங்களா அப்படின்னு தெரியாது. அந்த பெரிய கட்சிகளை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, இந்த தொகுதி நீங்கள் கூட்டணி கட்சிக்கு நிரந்தரமாக ஒதுக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பகுதியில் வந்து கட்சி அடி வாங்கிடும்.
Okay sir.
நாளைக்கு அந்த கூட்டணி கட்சி வெளில போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அங்கே உங்களால் ஜெயிக்க முடியாது. இப்போ ஆமாம், ஏன்னா நம்ம எம்பி இருக்காரு, எம்எல்ஏ இருக்காரு அப்படின்னு சொன்னால் நம்ம பாட்டுக்கு போய் நிற்கலாம்.
சொந்த கட்சி வந்து வீக்கான அந்த இடத்துல வீக்கான மாதிரி இருக்கும்.
அது மாதிரி இந்த காரியம் ஆகணும், இந்த வேலை ஆகணும், அதாவது ரோடு போடுறது அந்த மாதிரி காரியங்கள், நீங்கள் வேற எதுவும் நினச்சிக்காதீங்க. அப்படின்னு நம்ம கட்சி எம்பி எம்எல்ஏ இருக்கும்போது கேட்கறது எப்படி, மற்ற கட்சி எம்பி எம்எல்ஏ இருக்கும்போது கேட்கறது எப்படி? அப்போ என்ன ஆகும், அந்த பகுதியில் சுணக்கமாகிவிடும். அதனால தான் ரொட்டேட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. கண்டினியூஸாக நீங்கள் ஒரே தொகுதியை ஒரே கட்சிக்கு கொடுத்துட்டு இருந்தீங்கன்னா கட்சி நாசமாக போயிடும். நாளைக்கே கம்யூனிஸ்டுகள் வந்து டகால்னு வேற பக்கம் போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, திமுக அங்கே அடி வாங்கிரும். ஸோ அதை வந்து பெரிய கட்சிகளும் ரியலைஸ் பண்ணுவாங்க. ஒரு சில பேருக்கு மட்டும்தான் வந்து கண்டினியூஸாக நான் சொன்னேன் இல்லையா, கார்த்தி சிதம்பரம் அந்த மாதிரி.
கண்டினியூஸாக
அப்போ அந்த தொகுதியில் கட்சியோடைய நிலைமை என்ன ஆகுது சொல்லுங்க?
அவங்க கட்சி அவங்க பாதுகாக்கிறதுக்கு தான் ட்ரை பண்ணுவாங்க.
ஆமாம், ஸோ அந்த காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் ஆமாம் என்ன வேலை செஞ்சீங்கன்னா விடுங்க, மேலிட பார்வையாளர் வருவார், அவர் வந்து சீட்டு வாங்கி கொடுப்பார், அங்கே அதுக்குன்னே நிறைய கோஷ்டிகள் இருக்குது, எல்லாருக்கும் சரிசமமாக பங்கு போட்டு கொடுப்பாங்க, அவ்வளோதான். நாம் என்னத்துக்கு வேலை செய்யணும்? அதான் திமுக இருக்குது, அப்படி இல்லைன்னா இந்த பக்கம் அதிமுக இருக்குது, அவங்க வேலை செஞ்சு நம்மளை ஜெயிக்க வச்சிருவாங்க. அப்படியே இல்லைன்னாலும் தலைவர் ராகுல் காந்தி இருக்கின்றார், நிரந்தர எதிர்கால பிரதமர், என்னைக்காவது ஒரு நாள் ஆட்சிக்கு வர மாட்டோமா அப்படின்னு நினச்சின்னா அவங்க காலம் தள்ளிட்டு இருப்பாங்க, கட்சி ஒன்றும் இல்லாமல் போயிடும்.
ஸோ உங்கள் நேரத்தை ஒதுக்கி நிறைய கருத்துக்களை தெரிவித்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
நன்றி அன்பு.